இந்த பெண்களுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் என்ன தெரியுமா? கருவேப்பிலை நான் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, கருவேப்பிலை ஒரு பங்கு எடுத்துங்க, பச்சை கருவேப்பிலை. வெந்தயம் ஃபெனுக்ரிக்கும்பாங்க, அந்த ஃபெனுக்ரிக் வெந்தயத்தை வந்து அரை பங்கு எடுத்துங்க. முதல்ல இந்த வெ- வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. ஊறின பிறகு அந்த ஒரு பங்கு கருவேப்பிலையோட அரை பங்கு வெந்தயத்தை, ஊற வச்ச வெந்தயத்தை எடுத்து சேர்த்து அரைச்சி பருப்பு வடை தட்டுறோம் இல்லையா, அந்த வடை தட்டுற மாதிரி அதை தட்டி ஒரே அளவாக தட்டி நிழல்லையே காய வச்சுருங்க. வீட்டில் ஃபேன் இருக்கும், அந்த ஃபேன் கடியில் சுத்தமான துணியை விரித்து அதில் காட்டன் துணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதில் வந்து இந்த தட்டின வடையை வந்து காய வச்சுருங்க. ஒரு நைன்ட்டி பெர்சன்ட் காஞ்ச பிறகு எடுத்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெயில் ஒரு இரநூறு மில்லி, கால் லிட்டருக்கு ஒரு வடை அப்படி நீங்கள் கணக்கு வச்சு ஆ, தேவையான எண்ணெய் எடுத்துக்கணும். தேவையான அந்த வடையை, தட்டின வடையை எடுத்து அந்த எண்ணெயில் ஊற போடுங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு அந்த எண்ணெயை எடுத்து தொடர்ந்து நீங்கள் தலைக்கு தடவி பாருங்க. நரமுடி வராது, கருமையாக இருக்கும், நீண்டு வளரும், அடர்த்தியாக இருக்கும். இந்த முடி பிரச்சனை உங்களுக்கு எங்கே போச்சுன்னே தெரியாது.